Tamil திரையில் யார் விவாகரத்து செய்தாலும் அதற்கு தனுஷ் தான் காரணமா? பரபரப்பை கிளப்பிய விவாதம். tamil சினிமாவில் இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானின் சகோதரி மகன் என்ற அடையாளத்துடன் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வசந்தபாலன் இயக்கத்தில் வெளியான வெயில் படத்தின் மூலம் இசையமைப்பாளராக திரைத்துறையில் அறிமுகமான ஜி வி பிரகாஷ் தொடர்ந்து பொல்லாதவன், ஆடுகளம், தெறி உள்ளிட்ட பல வெற்றி படங்களுக்கு இசையமைத்துள்ளார். இசையமைப்பாளராக மட்டுமல்லாமல் மதயானை கூட்டம் என்ற படத்தை தயாரித்த ஜி வி பிரகாஷ் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான டார்லிங் என்ற படத்தின் மூலம் நடிகராகவும் அறிமுகமானார். தொடர்ந்து அடியே, நாச்சியார் உள்ளிட்ட பல படங்களில் நடித்த ஜி வி பிரகாஷ் தற்பொழுது இசை, நடிப்பு என பிஸியாக இருந்து வருகிறார். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தனது பள்ளி தோழியும் பாடகியுமான சைந்தவி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அந்நியன் படத்தின் மூலம் பாடகியாக அறிமுகமான சைந்தவி கடைசியாக மார்க் ஆண்டனி என்ற படத்தில் பாடியிருந்தார். ஜி வி சைந்தவி இருவருக்கும் திருமணமாகி ஒன்பது வருடங்கள் கடந்துள்ள நிலையில் தற்பொழுது இருவரும் விவாகரத்து பெறுவதாக அறிவித்துள்ளனர். இவர்களின் விவாகரத்து tamil சினிமாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது குறித்து பிரபல பத்திரிகையாளர் அனந்தன் கூறுகையில், அக்கா மகன் மருமகன் என்ற உறவு இருந்தாலும் A R Rahman G V Prakash இடையே நெருக்கமான உறவு இல்லை. ஏ ஆர் ரஹ்மான் உதவி இல்லாமல் தான் ஜி வி திரைத்துறையில் அறிமுகமானார். அதன் பிறகே ஏ ஆர் ரஹ்மானிடமிருந்து வாய்ப்பு வந்தது. இப்படி இருக்கும் பொழுது ஜி வி சைந்தவி விவாகரத்து குறித்து ஏ ஆர் ரஹ்மான் பேசினார், விஜய் பேசினார் என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இவர்கள் விவாகரத்து விஷயத்தில் தனுஷை இழுத்து வைத்து செய்திகள் வெளியிட்டு வருகின்றன. யார் குடும்பம் பிரிந்தாலும் இவர்தான் காரணம் என்று சொல்வது அபத்தமாக இருக்கிறது. ஜி வி சைந்தவி விவாகரத்தில் ஜி வி அம்மா கூட தலையிடவில்லை என்பதுதான் உண்மை. என்னதான் நட்பாக இருந்தாலும் குடும்ப விஷயத்தில் தலையிட மாட்டார்கள் என்பதுதான் உண்மை என்று கூறியுள்ளார் அனந்தன்.